இதைத்தான் சொந்த செலவில் சூனியம் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ரீசெண்டாக வாசால pizza சாப்பிட்லான்னு சொல்லிட்டு டெலி பீஸான்னு ஒரு கடைக்கு போனேன். அங்கே போனோடனே தான் தெரிஞ்சது அந்த கடையில் வேலை பார்க்குறவங்களுக்கு சுத்தமாக இங்கிலீஷ் தெரியாதுன்னு. எங்களுக்கு சுத்தமாக போலிஷ் தெரியாது. அப்போவே அந்த கடையை விட்டு காலி பண்ணியிருக்கணும். சரி, இவ்வளோ தூரம் வந்திருக்கோமே, எதனா ட்ரை பண்ணிட்டு போகணும்னு சொல்லிட்டு நாங்களும் உள்ளே போயிட்டோம். உள்ளே போனோடனே ரெண்டு chicken pizza ரெண்டு சாஸுன்னு சொல்லி எப்படி எப்படியோ அவங்கக்கிட்ட பேசி புரிய வச்சாச்சு. சாஸ்லாம் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணி தான் வாங்கணும், நம்ம ஊரில் கொடுக்குற மாதிரி காம்ப்ளிமெண்ட்ரிலாம் கொடுக்க மாட்டாங்க. ஆர்டர் பண்ணும்போதே ஒன்லி குர்ச்சக்குன்னு சொன்னோம். இந்த ஊரில் குர்ச்சக்னா சிக்கன், ஒன்லி சிக்கன்னு சொல்லி தான் ஆர்டர் பண்ணோம். ஃபஸ்ட்டு pizza வந்தோடனே செம்ம சூப்பராகவே இருந்தது அந்த pizza. டேஸ்ட்டுமே வந்து அந்தளவுக்கு காரம் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாவே இருந்தது. ஆனால் செகண்ட் pizza வந்தோடனே டோட்டல் மூட் ஆஃப் ஆயிடுச்சு. அந்த pizza வில் பார்பிக்யூ சாஸும் அதிகமாக போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சிக்கன் கூட ஹேமும் சேர்த்து கலந்து கொடுத்துட்டாங்க. நாங்கள் அவங்கக்கிட்ட போய் கேட்கவும் முடியாது, அவங்களுக்கு நாங்கள் பேசுறதும் புரியாது, என்ன பண்ணுறதுனே தெரியல. கடைசியில் சரி அந்த ஹேமெல்லாம் எடுத்து வச்சு ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ஹேம் எல்லாத்தையும் பொறுக்கி ஓரமாக வச்சுட்டு அப்புறம் ட்ரை பண்ணி பார்த்தப்பையும் சுத்தமாக டேஸ்ட் நல்லா இல்லை. கடைசியாக அந்த ஒரு pizza வந்து வேஸ்ட் ஆனது தான் மிச்சம். இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கான்னு மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ பாய்.